Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வீட்டில் இருக்கிற தேவையில்லாத பொருள் எல்லாமே வச்சு எப்படி வந்து நம்ம வீட்டை அழகாக டெக்கரேட் பண்ணுறது அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டீப்பாய் மேலே வைக்கிறதுக்கு ஒரு ஃப்ளவர் பாட் தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறது அப்படின்னு வந்து பார்த்துக்கலாம். அதுக்கு நான் எடுத்துருக்கிறது வந்து இந்த டீ கப் தான். இந்த டீ கப் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து உடஞ்சிருச்சு, கைப்பிடி வந்து இல்லை. அதனால வந்து இதை வந்து நம்ம ஃப்ளவர் பாட்டாக வந்து மாற்ற போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது இந்த மாதிரியான ஃப்ளவர்ஸ் தான். இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து காசு போட்டு வாங்கிக்கிறீங்க அப்படின்னாலும் வந்து வாங்கிக்கோங்க. ஆனால் இது எல்லாமே கல்யாண மண்டபத்தில் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமே பார்த்திங்க அப்படின்னா அங்கெல்லாம் டெக்கரேஷனுக்கு வச்சுருப்பாங்க இல்லைங்களா. நம்ம மட்டும் இல்லை, நம்மள மாதிரி இன்னும் நிறைய பேர் வந்து அதெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. அதனால வந்து நானும் இதெல்லாமே அங்கேருந்து தான் வந்து எடுத்துகிட்டு வந்தேன். இதை வச்சு நம்ம வந்து சூப்பராக வந்து நம்ம வீட்டை டெக்கரேட் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம மண் போட்டு வச்சோம் அப்படின்னா நமக்கு சிந்திடுச்சு அப்படின்னா நமக்கு அது ஒரு சிரமமாக இருக்கும். மண் வந்து நம்ம க்ளீன் பண்ணிட்டு இருக்கணும். மணல் அந்த மாதிரியும் போட்டாலும் இதுக்கு நான் போட்டிருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா அரிசி தான் வந்து போடுறேன். இதில் இது வந்து நம்ம ரேஷன் அரிசி தான் நான் வந்து இதில் வந்து போட்டிருக்கிறேன். இதை வந்து இப்படி இந்த மாதிரி ஃபில் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற இந்த இது எல்லாமே இதுக்கு கீழே நீங்கள் வந்து இதோட ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம வைக்கிற பாட்டோட ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த கொஞ்சம் எப்படி சொல் விளக்கமாறு குச்சி இருக்குது இல்லைங்களா, அதை வச்சு நீங்கள் இந்த மாதிரி வந்து குத்தி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நீங்கள் இந்த மாதிரி வந்து டெக்கரேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக தெரியும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்டரில் வந்து ஒரு பெரிய சைஸ் பூவும் அதை சுற்றி வந்து சின்ன சைஸில் வந்து நம்ம வந்து வச்சோம் அப்படின்னா நமக்கு ஃபுல்லாக எல்லா பக்கமுமே வந்து கவர் ஆன மாதிரி வந்து இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து இது எல்லாமே வந்து வச்சாச்சு. இப்போ பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ இதை வந்து நம்ம இது மேலே வந்து வச்சோம் அப்படின்னா இந்த டீ பைக்குமே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் நீட்டாகவும் வந்து இருக்கும். இதே மாதிரியே வந்து இன்னொரு ஐடியாவும் வந்து பார்த்துடலாம் நம்ம. இது எல்லாத்துக்குமே ஞாபகம் வரும் எதுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி. ஐஸ்கிரீம் வாங்கும்போது நம்ம வந்து குல்ஃபி வாங்கினோம் அப்படின்னா இந்த மாதிரி பாட் வந்து கொடுப்பாங்க. இது வந்து பிளாஸ்டிக்லேயும் கொடுப்பாங்க, இந்த மாதிரி பீங்கான்லேயும் வந்து கொடுப்பாங்க. நம்ம வந்து பீங்கானில் கொடுத்துருக்கிறதா வந்து இன்றைக்கி எடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதே மாதிரியே தான் நம்ம ஒரு டெக்கரேட் வந்து பண்ண போகிறோம் ஃப்ளவர் வச்சு தான். இப்போ இதுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் அரிசி தான் வந்து ஃபில் பண்ணிக்கிறேன். இதில் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் சின்ன சின்ன ரோஸ் வந்து போடுறதுக்காக வந்து எடுத்துருக்கிறேன். பார்க்குறக்கே ரொம்ப அழகாக வரும் இருக்கும் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி வந்து இது வந்து ஒரு அதே மாதிரி தான் ஃப்ள டெக்கரேஷன் இதில் இருக்கிற வெறும் ஃப்ளவர் மட்டும் நான் வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா லீஃபு, அந்த இதழ், இது எல்லாமே வந்தது. அது எல்லாத்தையுமே பிரிச்சுட்டு நான் வெறும் ஃப்ளவரை மட்டும் தனியாக அந்த ரோஸ் மட்டும் இருக்கிற மாதிரி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து இந்த பாட்டுக்கு தகுந்த மாதிரி வந்து நான் குச்சியும் வந்து இதுக்குள்ளார வந்து போட்டிருக்கேன். இப்போ இது மேலே வந்து நம்ம வந்து வச்சிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இதுக்கு நமக்கு மூடி கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மூடியும் வச்சு மூடி போட்டுட்டு அந்த மூடியில் நீங்கள் வந்து ஓட்டை போட்டுட்டு அந்த ஓட்டைக்குள்ளார இந்த மாதிரி வந்து சொருகி விட்டுக்கலாம். அப்போ வந்து நமக்கு எதுவுமே வந்து சிந்தாமலும் வந்து இருக்கும். குழந்தைங்கள்லாம் இருக்கிற வீட்டில் நீங்கள் அந்த மாதிரி வந்து அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம இது எடுத்தது எல்லாத்தையுமே வந்து இது மாதிரி வந்து ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் வந்து ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து ரொம்ப பெரிய சைஸும் நம்ம போட்டோம் அப்படின்னாலும் நம்ம இது குட்டி பாட்டாங்களா, அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இதில் வந்து வச்சோம் அப்படின்னா தான் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஏன்னா வந்து கேப் நிறைய இருந்தது அப்படின்னா அது வந்து அந்த அளவுக்கு வந்து நமக்கு அழகாக தெரியாது. அதனால வந்து நான் இதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து எடுத்திருக்கிறேன் இந்த பாட்டை.
இப்போ இதை வந்து நான் எல்லா இடத்துலையுமே ஆர்கனைஸ் பண்ணிக்கிறேன். எங்கேயுமே கேப் தெரியாமல் அழகாக நம்ம இந்த மாதிரி வந்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கீழ் ரவுண்டு எல்லாமே கவர் ஆகிற மாதிரியும், அதுக்கடுத்து வந்து இந்த மாதிரி வந்து மேல் மேல் எல்லாமே வந்து இருக்கிற மாதிரியும் நான் வந்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம அரிசி வைக்கிறதுனால நமக்கு அதுவுமே வந்து ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் தான். மண்ணுக்கு பதிலாக நம்ம அரிசி வைக்கிறதுமே நமக்கு க்ளீனிங்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது வந்து எந்த அளவுக்கு அழகாக வந்து ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி இப்போ பாருங்கள் எந் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து நம்ம அழகுக்காக எங்கேயாவது வந்து ஃபோட்டோ ஃப்ரேம் பக்கத்தில் அந்த மாதிரி எல்லாமே நீங்கள் வந்து இதை வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா இது வந்து தேன் பாட்டில் தான். தேன் வந்து இந்த மாதிரி பாட்டிலில் தான் வந்து வாங்கிட்டு வந்தேன். இது வந்து நமக்கு இதை வச்சு நம்ம என்ன யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அழகாக மணி பிளான்ட் போட்டு அதை வந்து வச்சுக்கலாம். நம்ம நான் வந்து ஒரு ரெண்டு லைன் வந்து மணி பிளான்ட் வந்து இதுக்குள்ளார வந்து போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், போட்டோன்னே எவ்வளோ அழகாக வந்து மாறிடுச்சு அப்படின்னு. இதை வந்து நம்ம வாஷ் மிஷின் பக்கத்துல எல்லாம் வச்சோம் அப்படின்னா பார்க்குறதுக்கே ரொம்ப வந்து அழகாகவும் நீட்டாகவும் வந்து தெரியும். இந்த மாதிரி நம்ம கொத்தமல்லி தலையெல்லாம் வாங்குறோம் பார்த்தீங்களா, இது வந்து கவர்லேயே வைக்கிறதுனால ரொம்ப ஒரு கொஞ்சம் நாள்லேயே ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து அழுகி போயிடுது. ஒரு தலை அழுகி இருந்தாலும் அப்படியே வந்து பக்கத்தில் இருக்கிற தலைகள் எல்லாமே வந்து சேர்த்து அழுகி நமக்கு அது மொத்தமாகவே வந்து எல்லாமே வேஸ்ட் ஆகி போயிடுது. அதனால இந்த கொத்தமல்லி தலையோட தண்டு பகுதியை மட்டும் நான் வந்து கட் பண்ணிட்டு இப்போ இதையும் நம்ம வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கிறனாலும் வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஐஸ்கிரீம் பாக்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஐஸ்கிரீம் பாக்ஸில் நான் வந்து ஓட்டை போட்டு எடுத்துருக்கிறேன், ஹோல்ஸ் போட்டிருக்கிறேன். ஹோல்ஸ் போட்டு பாருங்கள், நமக்கு வந்து இந்த மாதிரி ஹோல்ஸ் வந்து நிறைய போட்டுக்கலாம். அதே மாதிரி ஏர் சர்க்குலேஷன் இருக்கணுங்கிறதுக்காக மேலே மூடியிலையுமே வந்து போட்டிருக்கிறேன். இது மாதிரி ஹோல்ஸ் போட்டால் மூடி எல்லாமே வந்து நமக்கு அந்த சில்வர் பாத்திரத்தில் வந்து கிடைக்கிது. அது மாதிரி நம்ம வாங்கி யூஸ் பண்ணாமல் அதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம வந்து வீட்டில் இருக்கிற திங்ஸ் வச்சு இந்த மாதிரி கொத்தமல்லி தழை எல்லாமே வந்து நம்ம இதுக்குள்ளார வந்து போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அதிகமாக இதில் வந்து தண்ணியுமே எதுவும் வந்து படாது. அப்படியே இருந்தாலும் தண்ணி வந்து கீழே வந்துடும், ஏர் சர்க்குலேஷனாகவும் இருக்கும். ரொம்ப நாளைக்கு இந்த கொத்தமல்லி தழை வாடாமல் அப்படியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ஜாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து இது எதுக்கு கிடச்சிது அப்படின்னு எனக்கு வந்து தெரியலை. ஆனால் வந்து கண்ணாடி ஜாடி நல்லா இருந்தது. அதனால இதுலேயுமே வந்து கொஞ்சோண்டு மணி பிளான்ட் எல்லாமே வந்து போட்டுட்டு இது போட்டு வைக்கிறோம் இல்லைங்களா, இந்த தண்ணி வந்து நம்ம ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ்க்கு ஒன் டைம் வந்து இந்த தண்ணியை மாற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபில் பண்ணி வைக்கணும். இது வந்து நான் சும்மா இந்த மாதிரி வந்து ஆயில் பாக்ஸ் இதெல்லாம் வந்து வைக்கிற இடத்துல வந்து வச்சுருக்கேன். நமக்கு வந்து பார்க்குறதுக்கு ஒரு க்ரீனிஷாக நல்லாயிருக்கும். நம்ம இந்த மாதிரி லிக்விட் எல்லாம் வாங்குறோம் இல்லைங்களா, லிக்விடுக்கு மேலே கொடுப்பாங்க இல்லைங்களா, அதுதான் வந்து இது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ரொம்ப நாளாகவே இதை வந்து இந்த ஸ்பூன்லாம் வைக்கிறதுக்கு தான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். நமக்கு நிறையா ஸ்பூன் வச்சுக்கலாம். அதே மாதிரி வந்து எங்கேயுமே கீழே விழுகாது, அழகாக வந்து இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே வந்து ட்ரை பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம உண்டியல்லாம் வாங்குவோம் இல்லைங்களா, அந்த உண்டியல் வந்து நம்ம ஒன்ஸ் வந்து அதை அறுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து வேஸ்ட்டாக போயிடும். அதை இந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் தேவையான கத்தி, அதுக்கப்புறமேல் வந்து பார்த்திங்கன்னா மைகோதி, விஸ்கு, இந்த கடையிறது, அந்த மாதிரி வந்து மத்து, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் மட்டும் வந்து இதில் வந்து நான் தோல் சீவரக்கட்டை இது மட்டும் வந்து இதில் எல்லாமே நான் வந்து போட்டு வச்சுப்பேன். இந்த மாதிரி நம்ம போட்டு வைக்கிறப்ப நமக்கு பார்க்குறதுக்கு அது வந்து கொஞ்சம் நல்லாவும் இருக்கும், ஸ்டிஃபாகவும் இருக்கும். இதில் நிறையா திங்ஸும் நம்மளால் வந்து வச்சுக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வெங்காய கூடையை க்ளீன் பண்ணுறது ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்கும். அதை வந்து நம்மளால் அடிக்கடி வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அதுக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஷீட் வந்து இருக்கும் பார்த்திங்களா. நம்ம வந்து இப்போல்லாம் புடவை வாங்கினோம் அப்படின்னா புடவைக்குள்ளார பட்டர் ஷீட் மாதிரி வந்து ஒன்று வைப்பாங்க. அந்த பட்டர் ஷீட்டை நீங்கள் இந்த மாதிரி வந்து அடியில் போட்டுட்டீங்க அப்படின்னா அடியில் போட்டுட்டு நம்ம வந்து இதில் வந்து இது போல் திங்ஸ் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இது ஏதாவது வெங்காயத்தில் கொஞ்சம் ஈரம் இருந்தாலும் அது வந்து இழுத்துக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அதிகமாக இதை வந்து அழுக்காகாமலும் வந்து இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இந்த காய் கூடையை வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்குது இதோட குவாலிட்டி. ஏன்னா இது வந்து பிளாஸ்டிக் கிடையாது, நைலானில் வாங்கினது. அப்பப்போ வந்து எடுத்து எடுத்து ஃபுல்லாக வந்து கழுவி வச்சுட்டு கொஞ்சம் வெயிலில் காய வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லாவே இது வந்து யூஸாக இருக்கும். நம்ம வந்து கண்ணாடியெல்லாம் வாங்குறோம் இல்லைங்களா, அதில் வந்து கண்ணாடி ஏதாவது உடஞ்சிருச்சு அப்படின்னா அதை நம்ம அப்படியே தூக்கி போட்டுருவோம். ஆனால் வந்து அதை தூக்கி போடாமல் இருக்க அதில் இருக்கிற கண்ணாடி மட்டும் உடஞ்சதை எடுத்துகிட்டு நீங்கள் அந்த ஃப்ரேமை வந்து இந்த மாதிரி அழகாக ஃபோட்டோஸ் எல்லாம் ஒட்டி நீங்கள் இந்த மாதிரி வந்து வாலில் வந்து வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே இருக்கிறது எல்லாமே அதே மாதிரி வந்து ரெடி பண்ணினது தான். இப்போ இந்த இடம் வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் எம்டியாக இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல நான் வந்து மிஷின் போட்டு தான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கேன். எம்டியாக இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த சுவிட்ச் பாக்ஸ் மேலே ஒரு சின்ன ஒரு க்ரியேட்டிவான ஒன்று வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி வைக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நெய் டப்பா தான். நமக்கு வந்து அந்த ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா நெய் டப்பா வரும் இல்லைங்களா, அந்த டப்பா தான். இப்போ இந்த டப்பா வச்சு என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இப்போ இதில் நான் தண்ணி தான் வந்து ஃபில் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து புதுசாக தளைஞ்ச ரெண்டு மணி பிளான்ட் இதுலேருந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இதுக்குள்ளார வந்து விட்டுறலாம். இப்போ நம்ம இதை வந்து எங்கே வைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து வைக்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்க அப்படின்னா இது நான் வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது தான். நிறைய பேர் வந்து இதை பார்க்குறப்ப இதை வந்து பார்த்தா ஆர்டிஃபிஷியலாக இருக்கிற மாதிரியே இருக்குது, ஒரிஜினல் மாதிரியே இல்லை, அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லி சொல்லியிருந்தாங்க. பார்க்குறக்கே நமக்கு வந்து ஒரு மைண்டு வந்து நல்லா ஒரு ரிலாக்ஸாகவும் நமக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். அதுக்காக தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணதெல்லாம் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.